பெண்களை வந்து வேலைக்காக கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஒரு பாலியல் தொழில் பண்ற இடத்துக்கு பெண்களை வித்துருவாங்க. கோயில் இந்த மாதிரி ஒரு வழக்கு எதனா நீங்க பார்த்தது இருக்கா சார்?
வீட்டு வேலைன்னு சொல்லி தான் அழைச்சிட்டு போவாங்க. போறீங்கன்னா மாதம் ஒரு எழுபதாயிரம் அறுபதாயிரம் அந்த மாதிரி வீட்டுக்கு அனுப்ப முடியும் உங்களால். அப்படி அனுப்பலாங்கிற ஐடியாவில் இவங்க போவாங்க. ஆனால் அது வந்து அப்படி கிடையாது. அடிக்கிறது, சாப்பாடு கொடுக்காம வீட்டில் ஒரு சின்ன டாய்லெட் மாரி உள்ள இடத்துல படுக்க வைக்கிறது, இருபது மணி நேரம் இருபத்தோரு மணி நேரம் வேலை செய்ய வைக்கிறது, அந்த வீட்டு முதலாளிகளாலே பாலியல் தொந்தரவுகள்லாம் இவங்களுக்கு ஏற்படும்.
ம்.
அவர் தான் தயாரிப்பாளர், அவர் தான் கோ ப்ரொடியூசரு, இவர் தான் டைரக்டர்னு இவங்களாவே கா கேரக்டர் காமிப்பாங்க. அது யாருமே இல்லை, எல்லாமே காசு வாங்கிட்டு வந்த பாலியல் காண்டி வந்தவங்க தான் அவங்க.
ஓகே.
இந்த வளசரவாக்கத்தில் இப்போ ரிமாண்ட் பண்ணாங்களே தெரியுமா? தன்னுடைய பத்தாவது படிக்கிற மகளை வச்சு அதோட கிளாஸ்மேட்டை வீட்டுக்கு வர வச்சு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி பாலியல் தொழிலுக்கு இறக்கிட்டாங்களே.
ம்.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் tamilvendhan அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிந்துபாத் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இருக்கு சார். அந்த படத்துடைய ஒன்லைன் என்ன அப்படின்னா, பெண்களை வந்து வேலைக்காக கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஒரு பாலியல் தொழில் பண்ற இடத்துக்கு பெண்களை வித்துருவாங்க. ஸோ நீங்க பார்த்ததுல இந்த மாதிரியான ஒரு கேஸோ இல்லை இந்த மாதிரி ஒரு வழக்கு எதனா நீங்க பார்த்தது இருக்கா சார்?
நிறையா இருக்கு, நிறையா இருக்கு. அது ஹவுஸ் மேட்டர்னு சொல்லி அழைச்சிட்டு போவாங்க.
ம். ம்.
இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி அழைச்சிட்டு போவாங்கன்னா, அங்கே வந்து வீட்டில் வேலை, வீட்டு வேலைன்னு சொல்லி தான் அழைச்சிட்டு போவாங்க. இங்கே உள்ளவங்களும் இங்கே இதை விட இப்போ ஒரு நீங்கள் ஒரு நல்ல வளர்ந்த வளைகுடா நாடுகளுக்கு போகிறீங்கன்னா மாதம் ஒரு எழுபதாயிரம் அறுபதாயிரம் அந்த மாதிரி வீட்டுக்கு அனுப்ப முடியும் உங்களால். அப்படி அனுப்பலாங்கிற ஐடியாவில் இவங்க போவாங்க. ஆனால் அது வந்து அப்படி கிடையாது.
ஓகே.
பார்ட் ஆஃப் ப்ராஸ்டியூட்டாக அவங்க பாதி பேருக்கு நிறைய நல்ல கம்பெனிஸ், நிறையா நல்ல ஏஜென்சி இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் அவங்கள கொண்டு போய் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. வீடுகளில் இருக்கக்குள்ள வீடுகளில் உள்ள அந்த வீட்டு முதலாளிகளாலே பாலியல் தொந்தரவுகள்லாம் இவங்களுக்கு ஏற்படும். நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அழுது அழுது போடுவாங்க தெரியுங்களா?
ஓகே. ம்.
அப்படி ஒருத்தவங்களை நாங்கள் மீட்டோம்.
ஓகே.
சவுதியிலேருந்து ஒருத்தவங்களை மீட்டோம்.
ம்.
பெரிய கொடுமைக்கு ஆளாகியிருந்தாங்க.
ம்.
நம்மெல்லாம் அங்கே வந்து இரண்டாம் தர குடிமக்கள் தாம்மா. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய பூர்வீகம் நம்ம கிடையாது. நம்மள என்னதான் எவ்வளோ உரிமையாக அது இருக்குது இது இருக்குது.
Okay sir. ம்.
இப்போ கூட அமெரிக்காவில் ஒருத்தனை சுட்டுட்டாங்க தெரியுமா? அமெரிக்காக்காரன் சுட்டுட்டான், திருட வந்து சுட்டுட்டான்.
ம்.
அதனால் நமக்கு அங்கே ரெண்டாம் தர குடிமக்கள் நமக்கு எந்த விதமான உரிமையிலும் வாங்க முடியாது. நமக்கு பயமாக இருக்கும், மொழி தெரியாது. முதல்ல அந்த நாட்டை விட்டு தப்பிக்கிறது தான் பார்ப்போம். அதான் வீடியோலாம் போடுவாங்க, நம்மளை மீட்டு கவர்மெண்ட்டும் கொண்டு வந்துடுவாங்க. இது நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
ம்.
இது போக பாலியல் தொழிலுக்குன்னு இங்கேருந்து ஆள் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதுவும் இருக்குது.
ம்.
அது பார்த்திங்கன்னா மூணு மாதம் ட்ராவல் விசா இருக்குல்ல, ஒன்லி த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும் விசா.
ஆமா.
ஆக்சுவலாக பதினஞ்சு நாள், அது அப்புறம் எக்ஸ்ட்ராலாம் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே.
பதினஞ்சு நாள் போயிட்டு அந்த பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் கேப்பில் இப்போ சம்பாரிச்சிட்டு ஊருக்கு வரணும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் ஒரு பதினஞ்சு பதினெட்டாயிரம் அந்த ரேஞ்சில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி கண்ட்ரீஸுக்கு சொல்கிறேன்.
Okay sir.
Dubai இந்த மாதிரி கண்ட்ரீஸுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரும்.
ம்.
ஒரு இருபதாயிரூவாக்குள்ளே ஃப்ளைட் டிக்கெட் வரும். இது போக இந்த ட்ராவல் வீசா அது ஒரு பத்தாயிரம் ப்ராசஸ். மலேசியாவுக்கு வீசா தேவையில்லை, இலங்கை மாரி ஆகிட்டு அங்கே போய் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஆனால் இணக்கமான நாடோட இணக்கமாயிட்டாங்க.
ம்.
இந்த இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ம்.
இதை நீங்கள் அங்கே இருக்கிற இருபது நாளைக்குள்ளேயே ஒரு மாதத்துக்குள்ளேயே சம்பாதிக்கணும். அப்போ உங்களை எந்த அளவுக்கு அங்கே யூஸ் பண்ணப்படுவீங்க, நீங்கள் எவ்வளோ பாலியல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது தெரிஞ்சே போகிறது, அது தெரிஞ்சே போகிறது தெரிஞ்சே போகிறது அது இருக்காங்க.
ஓகே. எல்லாமே மிஸ்யூஸா தான் யூஸ் பண்ணுவாங்க அங்க. ம். ஓகே. தெரிஞ்சே போறாங்க இங்க. ஓகே. ஓகே. ம்.
அதுக்கு தனியாக ஏஜென்சி எல்லாம் இருக்காங்க, தெரிஞ்சே தான் அழைச்சிட்டு போவாங்க.
ம்.
இந்த தொழிலுக்கு தான் போகிறோம்னு தான் அங்கே போவாங்க.
ம். ஓகே.
போயிட்டு அந்த இருந்த காலகட்டங்குள்ளே சம்பாரிச்சிட்டு வர்றது.
நீங்க பேசும்போது சவுதியில இருந்து ஒருத்தவங்களை நீங்க மீட்டிங் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? சோ அந்த அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா சார்?
ஆக்சுவலாக இவங்க வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் ரொம்ப தொந்தரவு அவங்களுக்கு.
ஓகே. அவங்க தெரிஞ்சு போனாங்களா தெரியாம போனாங்களா சார்?
அவங்க தெரியாமல் போனது, அவங்க வேலைக்கு தான் போனாங்க.
ஓகே. ம்.
தொந்தரவுனா அடிக்கிறது, சாப்பாடு கொடுக்காம,
ம். ஓகே.
வீட்டில் ஒரு சின்ன டாய்லெட்டு மாரி உள்ள இடத்துல படுக்க வைக்கிறது, இருபது மணி நேரம் இருபத்தோரு மணி நேரம் வேலை செய்ய வைக்கிறது. ஏன்னா இப்போ வெளிநாடுகள் எப்படி இருக்குன்னாமா, ஒரு ஷிஃப்ட்டு பையன் வேலைக்கு போயிட்டு வர்றான், அந்த அடுத்த ஷிஃப்ட்டு அடுத்த அதே வீட்டில் இன்னொரு ஆள் வேலைக்கு போவாங்க.
ம்.
நைட்டு ஒரு மணிக்கு தான் ஒருத்தன் வர்றான்னா ரெண்டு மணி ஷிஃப்ட்டுக்கு ஒருத்தர் வேலைக்கு போவான்.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு மணிக்கு வீட்டுக்கு வர்றவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும், ரெண்டு மணிக்கு போகிறவனுக்கு நீங்கள் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தான்னு போகணும். மறுபடியும் காலைல அஞ்சு மணிக்கு வந்து அவன் வீட்டுக்கு வருவான், அவனுக்கு மறுபடியும் நீங்கள் டீ காஃபி சாப்பாடு ரெடி பண்ணணும்.
ம். ம். ஓகே.
ட்ரெஸ் எவ்வளோ பேருக்கு நீங்கள் வாஷ் பண்ணணும், வாஷிங் மிஷினே வாஷ் பண்ணாலும் எவ்வளோ பேருக்கு நீங்கள் வாஷ் பண்ணணும். உங்களுக்கு சாப்பிட கூட நேரம் இல்லை. அவங்கள வந்து அவ்வளோ கொடுமையான ஒரு இடத்துல இருந்தாங்க.
ஓகே. அவங்க வந்து அந்த இடத்துல அவ்வளவு கொடுமை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது எப்படி வெளியே தெரிய வந்துச்சு சார்?
வெளியே தெரிய வந்துச்சுன்னா எனக்கு வேறு ஒரு நண்பர் மூலயமா அங்கேருந்து தகவல் எனக்கு வந்துச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிட்டு நான் இந்த நாட்டில் இருக்கேன், நான் இவங்களை எதிர்த்து என்னால் ரியாக்ட் பண்ண முடியாது, அதனால் நீ ஹெல்ப் பண்ணு அப்படிங்க உள்ள நாட்டுடைய சப்போர்ட்டை தான் காப்பாற்றணும்.
ம். ஓகே. ம். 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 ஓகே. ம்.
நம்ம போய் காப்பாற்றுறோம்னா சக்திமானா என்ன கம்மூட்டு காப்பாற்றுறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட அதை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டோம்.
ம்.
அப்புறம் வாட்ஸ்அப்பில் வீடியோ போட வச்சு அதை சப்போர்ட் பண்ண வச்சு கொண்டு வந்து ஏன் ஈவன் ஆண்களே அப்படி பாதிக்கப்படுறாங்கம்மா.
ஓகே. ஆ.
நல்ல வேலைன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ம்.
சவுதி அட்டனான காட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க.
ஓகே.
கல்ஃபு எல்லாமே உங்களுக்கு வந்து பாலைவனம் தானே, அதில் என்ன இருக்குது?
ஓகே.
கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் வீடே இல்லாத ட்ராவல்லாம் இருக்குது.
ஓகே.
சுத்தமாக வீடே இருக்காது, இல்லை எதுவுமே இல்லை, பாட்டு காரில் போகுது. அந்த மாதிரி கண்ட்ரீஸும் இருக்குது. அங்கே போயிட்டு உங்களுக்கு ஆடு மேய்க்க போகிறது, ஒட்டகம் மேய்க்க போகிறது, புழுதி அள்ளி அடிக்கும்.
ம்.
புழுதினா அந்த மண் அள்ளி அரைக்கும் அப்படியே. அதில் நீங்கள் சமைச்சிக்கணும், சாப்பிட்டுக்கணும். அங்கே ஒரு பாம்பு வர ஒன்று இருக்கும், மண்ணோடே இருக்கும் அந்த பாம்பு.
ஓகே.
கடிச்சு விட்ரும் அந்த பாம்பு, கடிச்சா நம்ம இறந்துடணும். அந்த மாதிரி பாம்பெல்லாம் வேறு இருக்கும்.
ஓகே.
சில நல்ல முதலாளிகள் இருக்கிறாங்க.
ம்.
சவுதி எல்லா கண்ட்ரிலையுமே நல்லவன் இருக்காமா, எல்லா கண்ட்ரிலையும் கெட்டவன் இருக்கான்.
ம். ஓகே.
நான் இல்லைன்னு நான் மறுக்கவே இல்லை.
ம்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. இப்போ கூட ஒருத்தர் வந்தார், ஒருத்தர் ஒரு நாட்டுக்கு இங்கே ஆடு மேய்ச்சிட்டு போவார். ஆடு மேய்ச்சிட்டு போகக்குள்ள காரில் வருவார் ஒரு சவுதி ஆள்.
ம்.
இந்த ஆடு குட்டியை உனக்கு கொடு, காசு தரேன் உனக்குன்னு. இல்லை இல்லை, நான் சூடான் நாட்டை சார்ந்தவர், என் முதலாளி வந்து இந்த ஆட்டை பாதுகாக்க தான் எனக்கு வேலை சம்பளம் கொடுத்துருக்காரு, நான் உங்கள்கிட்ட விற்க முடியாதுன்னு சொன்னோன்னா அவ்வளோ பெரும் பணத்தையும் அந்த நாடு சவுதி நாடு அவர் கொடுத்துச்சு.
ஓகே. ஓகே.
இப்படி நல்லவர் இருக்கானே அப்படின்னு பெரும் பணம் கொடுத்தாங்க அந்த கவர்மெண்ட் எல்லாமே சேர்ந்து.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க, இஷ்யூஸும் இருக்குது.
ஓகே. எந்த மாதிரி ஆட்கள் வந்து இதெல்லாம் பண்றாங்க சார்? இவங்களை நம்ப வைக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஏமாத்துறாங்க இல்லையா? இந்த ஏமாத்துற மக்கள் வந்து யார் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க சார்?
ஏஜென்ட்டுகள் தான்.
ம்.
ஏஜென்ட்டுகள் சொல்கிறது நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஃபேக்காக இருக்குது.
ஓகே.
நல்ல வேலை இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அங்கே ஒரு ஏஜென்ட் இருப்பான், அவங்கள்ட்ட பணத்தை கொடுக்குறது, அங்கே போய் இறங்குறது.
ம்.
அங்கே போய் இறங்குனா சம்மந்தமே இல்லாத இடத்துல கொண்டு விட்ருவாங்க. கொண்டு விட்டா உங்களுக்கு என்ன புரியும்? ஏர்போர்ட்டு கூட வர தெரியாது. ஏர்போர்ட்டு வந்தால் வர முடியாது, பாஸ்போர்ட்டை வாங்கிடுவாங்க. நீங்கள் போனோடனே உங்கள் பாஸ்போர்ட் அவங்க கைக்கு போயிடும்.
ம்.
நீங்கள் எப்படி எஸ்கேப் ஆக முடியும் அங்கேருந்து?
ஓகே.
எஸ்கேப் ஆக முடியாது. ஏதாவது இது மாதிரி விஷயம் தெரிஞ்சிருந்து நம்மளை போன்ற இப்போ இதெல்லாம் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் செஞ்சோம்.
ம். ஆமா.
நமக்கு அதில் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் கிடையாது, சும்மா செஞ்சது தான். சும்மா நம்மளே பாவம் ஒரு ஹோப் பண்ணி கொடுப்போம்னு செஞ்சோம். அது மாதிரி மேல் தெரிஞ்சவங்களே எங்கள் ஆம்பளைங்களே போய் மாட்டியிருக்காங்கம்மா, வெளியே வர முடியாமல் அடி அடியெல்லாம் வாங்கிட்டு தப்பிச்சு பொழைச்செல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
அந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
இதே எப்படி சொல்கிறதுனா, இப்போ சிங்கப்பூர்லாம் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது.
ம்.
சிங்கப்பூரில் நீங்கள் இருக்கவே முடியாது. ஏன்னா வித்தின் அவருக்குள்ளே அந்த நாடை கேட்ச் பண்ணிடும் உங்களை.
ஓகே.
வெளியில் நீங்கள் போகணுன்னா நீங்கள் ஏதோ ஒரு சிங்கப்பூர் போலீஸை போய் நீங்கள் பார்த்து இது மாதிரி நான் பிரச்சனையாக இருக்கனால முடிஞ்சுது. வேறு எந்த இதுவும் உங்களை அந்த ஹோப்பு அப்படி ஒரு நாடு அது. சின்ன நாடு, பயங்கரமான மார்க் லிக்கோனி உருவாக்கின நாடு அது. அவரோட மச்சான் அப்படி அவங்க தான் இருக்காங்க. நீங்கள் உடனே வந்துடலாம் இந்தியாவுக்கு. நல்ல இந்தியாவோட அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள நாடு.
ஓகே. ம்.
மலேசியாவில் கூட ஈவன் நீங்கள் வந்துடலாம். மலேசியாவில் நிறைய பிரச்சனை இருக்குமா.
ம். பொதுவா வந்து இந்த மாதிரியான நாடுகளுக்கு தான் வந்து கூட்டு போவாங்க. ஏன்னா இங்க இருந்து தான் கொஞ்சம் தப்பிக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி எந்த நாடுகளுக்கு அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க சார்?
எல்லா வளைகுடா நாடுகள் எல்லாமே பிரச்சனை தான். நீங்கள் அங்கேருந்து எஸ்கேப் ஆக முடியாது.
ஓகே. ம்.
எல்லா நாடுகளுக்கும் இந்த மாதிரியான நீங்கள் சிந்து பாத்து பெண்கள் போகிறாங்கம்மா.
ம்.
தெரிஞ்சும் போகிறாங்க, தெரியாமையும் போகிறாங்க. அங்கே போய் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிற பெண்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
ம்.
தப்பிக்க முடியாது. ஒரு ஆங்கில பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, if you cannot escape the rape better enjoy it அப்படின்னு.
ம்.
உன்னால் கற்பழிப்புலேருந்து தப்பிக்க முடியாத போது வேறு வழியே இல்லை, அதை நீ என்ஜாய் பண்ணி தான் அவனை வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்ற பெண்களும் இருக்காங்க. அதில் இந்த மாதிரி போய் தப்பிக்க முடியாமல் அவளைகளும் இருக்காங்க.
ஓகே.
தெரிஞ்சு போகிறதுங்கிறது அது அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
ஓகே.
அவன் என்ன பிஸ்னஸ் தான் நம்மளை யூஸ் பண்ண போகிறாங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் நம்ம இருக்க போகிறோம் அப்படி தெரிஞ்சு போகிறத பற்றி பிரச்சனை கிடையாது. பட் அப்பாவி குடும்ப பெண்களை கொண்டு போய் மிஸ்யூஸ் பண்ணுறதுங்கிறத நம்ம எப்படி ஒத்துக்க முடியும்?
ம்.
அது தப்பு.
ஆமா.
அது
ம். இப்போ வந்து தெரிஞ்சு போறவங்க ஓகே. இப்போ தெரியாம கூட்டிட்டு போறாங்களே, எந்த மாதிரியான ஆட்களை வந்து இந்த ஏஜென்ட்ஸ் வந்து டார்கெட் பண்றாங்க சார்?
குடும்ப பெண்கள் தான்மா.
ஓகே.
குடும்ப பெண்களை இங்கே வறுமையில் இருக்கவங்கள கரெக்டாக தெரியுமா அவங்களுக்கு?
ம். ஓகே.
எல்லா ஊர்கள்லையும் எல்லாருக்கும் ஏஜென்ட் இருப்பாங்க.
ம்.
ஒரு இடத்துல வந்து சாமி குறி சொல்லுது அப்படின்னா
ம்.
டேட்டு வைஸ் கரெக்டாக சாமி குறி சொல்லும். அந்த ஊரில் அவங்களோட ஏஜென்ட் இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஒரு கிராமத்துக்கு ஒரு அந்த சாமியோட அடிக்ஷன் ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஓகே.
அப்போ கிராமத்தில் சொல்லுவோம், நம்ம வீட்டு வேலையாட்களில் சொல்லுவோம், இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது வீட்டிலன்னு. அப்படியான்னு சொல்லிட்டு கோயிலில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. அழைச்சிட்டு வாங்கணும்னா ஏ டு செட்டு உங்களை பற்றி அந்த சாமி சொல்லும். சாமியெல்லாம் சொல்லலை, இந்த ஆசாமி சொல்லி கொடுத்து சொன்னிச்சு.
ஓகே. ஓகே.
உண்மையை கண்டறியறது கொண்டு போய் பெரட்டி வச்சு பெங்களூரில் டெஸ்ட் பண்ணுறானோ அதுலேயே உண்மை வாங்க முடியல, எப்படி இவங்களால சொல்ல முடியும்? இப்படி எல்லா ஊர்லேயும் ஏஜென்சி இருப்பாங்க. உங்களோட தோற்றத்தை பார்ப்பாங்க. இங்கே இருக்கம்மா, நீ ஏம்மா அவ்வளோ தூரம் போகிறீங்க, இங்கே இருக்குமா அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது.
நம்ம ஊர்லயே இருக்கு எல்லாமே.
கல்லூரி பெண்கள் பிரச்சனைக்கு இந்த மாதிரி தவறான பாலியல் வேலைக்கு ஈடுபடுத்துகிறாங்களே, அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களோட வறுமையை பயன்படுத்தி, அவங்களால ஹாஸ்டல் வாடகை கூட கட்ட முடியாது, அவங்க வறுமையை பயன்படுத்தி இப்படி வந்தால் இப்படி இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ இந்த வளசரவாக்கத்தில் இப்போ ரிமாண்ட் பண்ணாங்களே தெரியுமா, தன்னுடைய பத்தாவது படிக்கிற மகளை வச்சு அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லி பாலியல் தொழிலுக்கு மாட்டி இப்போ தானே ஒரு மாதம் கூட ஆகலையே.
ம். ஓகே. ம். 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 ஆமா, ரீசெண்டா நடந்துச்சு. ம்.
ஸோ அதுவும் இருக்குல்ல.
யா.
அப்போ நம்ம நாட்டில் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
தன்னோட பிள்ளைகளை வச்சு அதோட கிளாஸ்மேட்டை வீட்டுக்கு வர வச்சு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி பாலியல் தொழிலுக்கு இறக்கிட்டாங்களே, இப்போ தான் பயங்கர ப்ராப்ளமாக போச்சு.
ம்.
அதனால் எல்லா இடத்துலையும் எல்லா பிரச்சனையும் இருக்குது.
ம்.
நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிறத பொறுத்து தான். நிறைய சினிமா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறையா அது எக்கச்சக்கம், அது அது இங்கேயே இருக்குது.
ஆமா.
உப்மா கம்பெனின்னு சொல்லுவாங்க, அதை காமெடியாக உப்மா உப்மா படம் கிளறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஷூட்டுக்கு வராங்க, பார்த்தாலே தெரியும்.
ம். ஆமா. இவங்க படம் எடுக்கிறதுக்காக கூப்பிடல அப்படின்றது பார்க்கும்பொழுது தெரியுது.
ம் படம் எடுக்க இல்லை இல்லை ஆஃபீஸ் செட்டப் கெட்டப்லாம் வச்சுருப்பாங்க.
ம்.
வச்சுட்டு ஒரு எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணிவிடுவாங்க. ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவர் தான் தயாரிப்பாளர், அவர் தான் கோ ப்ரொடியூசரு, இவர் தான் டைரக்டர்னு இவங்களாவே கா கேரக்டர் காமிப்பாங்க.
ஓகே.
அது யாருமே இல்லை, அது எல்லாமே காசு வாங்கிட்டு வந்து பாலியல் காண்டி வந்தவங்க தான் அவங்க.
ஓகே. ஓகே.
அவங்கள்ட்ட பணம் வாங்கிடுவாங்க.
ம்.
கேட்ட டைரக்டர்னு சொல்லிவிடுங்க, அவ்வளோதான், டைரக்டர்னு சொல்லிக்குவார் அவர்.
ம்.
சொல்லிவிட்டு நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, அதான் இப்போ ஓப்பனாகவே டிவியில் பெண்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு. அந்த வார்த்தையை அங்கீகரித்து விட்டார்கள். அது ஒரு அசிங்கமான அவலமான அழுகையான வார்த்தை அது. அது அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. நடிகைகளே பேசுகிறாங்களே, நான் அட்ஜஸ்ட் பண்ணேன், நீ அட்ஜஸ்ட் பண்ண, நான் பண்ணாங்களே.
ம்.
புதுசாக வர்ற என்ட்ரி ஆகிற உங்களுக்கு சினிமாவுக்கு வரணுங்கிறவங்களுக்கு என்ன தோணும்? சரி, அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது உயர்க்கை, இதை நம்ம ஏற்று தான் ஆகணும் அப்படின்றது தானே.
ஓகே. எல்லாருமே வந்து இத வந்து நார்மலைஸ் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
வார்த்தையை நார்மலைஸ் பண்ணுறா, கரெக்ட், நல்ல வார்த்தை.
ஓகே. ம்.
அது ரொம்ப இது ஒரு யூஸ்ஃபுல்லான வார்த்தை, இது இது ரொம்ப அபூர்வமான வார்த்தை இல்லை, நீங்கள் இதை தப்பாக நினைக்காதீங்கிற லெவலுக்கு அந்த வார்த்தையை டியூன் பண்ணிட்டாங்க, டிங்கரிங் பண்ணிட்டாங்க அந்த வார்த்தையை.
ம். ஓகே. இப்போ ஒரு ஸ்டேஜ்ல இந்த மாதிரி ஒரு ட்ராப்குள்ள நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னு தெரியும் போது எப்படி அதுக்குள்ள இருந்து வெளியே வரலாம் சார்?
கண்டிப்பாக நீங்கள் போலீஸை நாடியாகணும், காவல்துறை நாடியாகணும்.
ம்.
எல்லாருக்கும் ஈவன் எல்லா பிரச்சனையும் போலீஸ் தீர்த்துருவாங்கம்மா. நீங்கள் ஏதோ ஒரு சில இடத்துல தப்பு நடக்கிறத வச்சுக்கிட்டு போலீஸை தப்பாக சொல்கிறாங்க.
ஓகே.
Police is iron hand.
Okay.
ப்ராப்பரான ஆஃபீஸர் லட்சம் பேர் இருக்கான். நீங்கள் ஏதோ ஒரு சில தப்பான ஆஃபீஸரை வச்சு போலீஸை தப்பான, போலீஸை நாடணும்.
ம்.
மினிமம் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோவாவது போடணும்.
இந்த மாதிரி நமக்கு நடக்குதுன்னு சொல்லி.
யார் யார் பண்ணாங்கிறதோட போட்டுறணும். அப்போ தான் உயிர் சேஃப்டியாக இருக்கும்.
ம்.
காண்டாக்ட் பண்ணிடணும், போலீஸை காண்டாக்ட் பண்ணணும். ஹெல்ப்லைன்லாம் இப்போ நிறையா கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஹெல்ப்லைன் நம்பரை கூப்பிடணும், ஹண்ட்ரடு கூப்பிடணும்.
ம். ஓகே.
ஹண்ட்ரடு இருக்குல்ல ஒன் not eight கூப்பிட்டு நூற்றி எட்டு கூப்பிட்டு ஹண்ட்ரடை லிங்க் பண்ண சொன்னால் லிங்க் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
நம்ம அவசர ஊர்தி இருக்குல்ல ஆம்புலன்ஸு, அதுக்கு நீங்கள் கூப்பிட்டுட்டு ஹண்ட்ரடை லிங்க் பண்ணால் லிங்க் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே.
நீங்கள் உடனடியாக ரெஸ்கியூ ஆகி வெளியாகிடலாம்.
ம்.
இதுதான் வழி. மேலும் மேலும் அந்த சங்கடம் சகிச்சுக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாளைக்கு சகிக்கிறது?
ஆமா. ம்.
அந்த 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 இருட்டான ஒரு வாழ்க்கையை எவ்வளோ நாளைக்கு நம்ம அனுசரித்து போக முடியும்?
ஓகே.
எல்லா இடங்களும் இந்த பிரச்சனை இருக்குமா? இப்போ தான் அந்த நிர்மலா தேவிக்கெல்லாம் தண்டனை கொடுத்தாங்க.
ஓகே. ஆமா.
கல்லூரி பெண்களை தவறாக வழி நடத்தலையா நிர்மலா தேவி?
ஆமா.
ஆ இருக்குதானே? படிக்க வந்து பேராசிரியை, நீ பேராசிரியை, ஆறா சாதாரண ஆசிரியையோட பேராசிரியை, நீ உங்ககிட்ட படித்த மாணவிகளே தவறான வழிக்கு நீ டியூன் பண்ணி அழைச்சிட்டு போகிற.
ம். ஓகே.
இப்போ என்ன சொல்லிக் கொடுப்ப நீ இந்த சொசைட்டிக்கு? என்ன சொல்லிக் கொடுப்ப? தவறு தானே அது, பாவம் தானே, படிக்க தானே வருது குழந்தை, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புவாங்க.
தவறு.
இது கார்னர் பண்ணுறது.
ம்.
உன்னோட வறுமையை நீ எஸ்கேப் ஆக முடியாதுங்கிறது உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணால் போதுமா?
ம்.
அது எப்பேற்பட்ட பொண்ணாக இருந்தானே, அது எவ்வளோ பெரிய பத்தினியாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது.
ஓகே. ம்.
ஒன்று உன்னோட வறுமை, இன்னொன்று நீ எஸ்கேப் ஆக முடியாது, இந்த சூழல்லேருந்து நீ தப்பிக்க முடியாது. அனுசரித்தாதான் நீ வாழலாம்னா என்ன செய்ய முடியும்? உங்கள் மனசு அதுக்கு இடம் கொடுக்காது, உங்களுடைய கௌரவம் அதுக்கு இடம் கொடுக்காது. ஆனால் நம்ம வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தப்பிக்க முடியாது, இவங்களோட தான் ஜேர்னி பண்ணி ஆகணும். அப்புறம் எப்படி நீங்கள் அதுலேருந்து மீற முடியும்? மீறினா நம்மளை கொலை கூட செய்வாங்க, மீறினா நம்மளை கொலை கூட செய்வாங்க. அப்போ நம்ம எப்படி அதுலேருந்து தப்பிக்க முடியும்?
ஓகே.
நாலு ரவுடி பசங்க சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன், அதை ஒரு பொம்பளை ஆர்கனைஸ் பண்ணுறான்னா நீங்கள் எப்படி தப்பிக்க முடியும்?
ம். ம்.
நிர்மலா தேவி தவிர அந்த மாணவிகளை அழைச்சிட்டு போய் அது என்ன பண்ணியிருக்க முடியும்? அந்த பொம்பளை, அதுவே பொம்பளை தானே, அது என்ன பண்ணியிருக்க முடியும்?
ம்.
வேறு ஆட்களுக்கு தானே அதை கை மாத்துனுச்சு. அப்போ அந்த வேறு ஆட்கள்கிட்ட இருந்து பெரும் பணத்தை அது வாங்கியிருக்கணும்ல, இல்லை பெரிய ஆதாயத்தையாவது அடைஞ்சிருக்கணும்ல. அதுதானே சரி, அதான் லாஜிக்கு.
ம்.
அதனால் முடிந்தவரை இந்த மாதிரி சூழலை நம்ம தவிர்க்கணும்.
ம். ஓகே.
ஒரு ஒரு சென்னைக்கு ஒரு வேலை தேடி வர்றீங்க அப்படின்னா ஊர்லேருந்து வரக்குள்ள தான் இந்த பிரம்மாண்டத்தையும் இந்த கல்ச்சரையும் பார்த்து, ஓ இப்படி தான் இருக்கணும் போல இருக்கீங்க, எப்படி காலேஜ் போனால் பீர் அடிக்கணும், காலேஜ் போனால் தம் அடிக்கணும்னு ஆண்களுக்கு தோணுதில்லை.
ம்.
அது என்ன காரணம்? கல்லூரினா இதெல்லாம் செய்யணும் போல இருக்குது. அது நிறையா நமக்கு சினிமாக்கள்லாம் கற்றுக் கொடுத்துருக்கு, இப்படி தான் இருக்கணும்னு.
ம். ஓகே.
ஒழுக்கத்தை போதிங்கடா, நான் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்றது ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துருக்கு சினிமா.
ஓகே.
ஸோ அங்கே போனால் இப்படி இருக்கணும்னு. அப்போ இந்த பொண்ணுங்க என்ன செய்யும்? பைக்கில் போகுதுங்களா, ரெட்டை ரெட்டையாக போகுதுங்களா, ஏறி உட்காந்து. ஸோ இதெல்லாம் தப்பு இல்லை போல இருக்குன்னு. ஆனால் இந்த பொண்ணுங்க வந்து லிஃப்ட்டோடு போய் இறங்கிடுங்கிறது ஊர் பொண்ணுங்களுக்கு தெரியாது, பாவம். அதை ஏமாறக்கூடாதுங்கிறது அந்த வீடியோ.
ரொம்ப நேரம் வந்து எங்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.